Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு சில உளவியல் உண்மைகளை பற்றி உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அது என்ன உளவியல் உண்மைகள் அப்படின்னா, அடிக்கடி ஒருவர் நினைவுக்கு வந்து கொண்டிருந்தால் அவரும் அதே போல உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமாம். 7 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் நட்பு வாழ்நாள் முழுவதும் நீடிக்குமாம். எல்லாவற்றிற்கும் எரிச்சல் படுகிறீர்கள் எனில் யாரையோ மிஸ் பண்றீங்க அப்படின்னு அர்த்தமாம். குழுவாக இருக்கும்போது யாராவது ஜோக் அடிச்சா வாய்விட்டு சிரித்து கொண்டே யாரை பார்க்கிறீர்களோ அவர்தான் உங்களுக்கு ரொம்ப பிடித்தவராவர். தினமும் 4 சாங் கேட்பவர்களுக்கு, 4 பாட்டுகள் கேட்பவருக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வளரும், மன அழுத்தம் 80% குறையுமாம். அதனால் தினமும் 4 பாட்டாவது கேளுங்கள். உங்கள் மனசை யாராவது காயப்படுத்தியிருந்தா உங்க மூளையானது மன்னிக்க 6 மணி நேரம் முதல் 8 மாதங்கள் வரை ஆகுமாம். சர்ச்சைக்குரிய விஷயங்களில் ஒரு சிலர் கருத்துக்கள் சொல்வதை தவிர்ப்பார்கள். அவர்களை பயந்தவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள், அவர்கள் புத்திசாலிகள். யார் அதிகம் உபதேசம் செய்கிறார்களோ அவர்கள்தான் அதிக பிரச்சனையில் இருக்கின்றார்கள் என்ற அர்த்தமாம். மிக விரைவில் ஏமாற்றத்தை சந்திப்பவர்கள் யாரையுமே நம்பாதவர்களாம். இப்படியாக ஒரு சில உளவியல் உண்மைகளை பற்றி கூறும்போது இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இந்த உளவியல் உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அன்புடன் ஜஸ்டின்.